வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்றைக்கி கேரளா லாட்ரிக்கான பவர் நம்பர்ஸும் ஆப்போசிட் பவர் நம்பர்ஸுன்னு சொல்லக்கூடிய நம்பர்ஸை தான் நம்ம வந்து இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய நம்பர்கள் எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க. உங்கள் நம்பர்கள் எல்லாருக்குமே நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணிடுங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர்ஸையும் ஆப்போசிட் பவர் எண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்களையும் தான் நம்ம வந்து இப்போ கொண்டு வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா அதாவது இப்போது பவர் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் வருதுன்னா அந்த நம்பருக்கு பவர் நம்பராக தான் அடுத்த நாள் வந்து வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போது வந்து நமக்கு ரிசல்ட் அடிக்கிறாங்கன்னா பவர் நம்பர்லேருந்தும் ஒரு போர்டு வரும். அதே மாதிரி நமக்கு ஆப்போசிட் பவர் எண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பர்ஸ்லேருந்தும் ஒரு நம்பர் வரும். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா நமக்கு ஒரு நம்பர் வரும். இந்த மூணு நம்பரையுமே நம்ம மேட்ச் பண்ணிட்டோம்னா நம்ம ஃபுல் வின்னிங் நம்பரே வந்து ஆயிரம் சதவீதம் நம்ம வந்து எடுக்க முடியும். பார்த்திங்கன்னா அது எப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா வாங்க, இப்போ பார்த்திங்கன்னா பவர் எண்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள் இருக்குது, ஆப்போசிட் பவர் எண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்களும் நமக்கு இருக்குது. அது இல்லாமல் இப்போது ஒரு நம்பர் வருதுன்னா அந்த நம்பருக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய நம்பரும் ஒரு நம்பர் இருக்குது. அந்த மூணு நம்பரையுமே நம்ம கரெக்டாக வந்து மேட்ச் பண்ணோம்னா நூறு சதவீதம் வந்து எல்லா நம்பர்களுமே வின்னிங் எடுக்கலாம். ஆயிரம் சதவீதம் ஸ்ட்ராங்கான வெற்றி தொடர்ந்து வந்து எடுக்க முடியும். இப்போது நமக்கு சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள்லாம் நம்ம பார்த்துடலாம் வாங்க. ஜீரோவுக்கு பவர் அஞ்சு, ஒன்றுக்கு பவர் ஆறு, ரெண்டுக்கு பவர் ஏழு, மூணுக்கு பவர் எட்டு, நாலுக்கு பவர் ஒம்பது, அஞ்சுக்கு பவர் ஜீரோ, ஆறுக்கு பவர் ஒன்று, ஏழுக்கு பவர் ரெண்டு, எட்டுக்கு பவர் மூணு, ஒம்போதுக்கு பவர் நாலு. இது வந்து சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள் எல்லா நம்பர்களுக்குமே தெரியும். பார்த்திங்கன்னா இப்போது ஆப்போசிட் பவர் எண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எண் பார்த்திங்கன்னா அப்படியே நமக்கு மாற்றி இருக்கும். ஆப்போசிட் பவர் எண்கள்னால் பார்த்திங்கன்னா இப்போது நமக்கு ஒரு ரிசல்ட் வருதுன்னா அந்த நம்பருக்கு ஆப்போசிட் எண்ணுன்னு அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணு தான் இந்த எண். இந்த எண்ணு நமக்கு அப்படியே முற்றிலும் மாற்றி வரும். பார்த்திங்கன்னா நீங்களே பாருங்கள், ஒன்றுக்கு ஆப்போசிட் நம்பர் வந்து நாலு, நாலுக்கு ஆப்போசிட் நம்பர் ஒன்று. இப்படி தான் நம்ம நம்பரை வந்து எடுத்துக்கணும். பார்த்திங்கன்னா இப்போது நாலு வந்தால் ஒன்று வரும், ஒன்று வந்தால் நாலு வரும்.
இப்படி தான் நமக்கு ஆப்போசிட் பவர் எண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்கள் வந்து நமக்கு வரும் பார்த்திங்கன்னா. இப்போது ரெண்டுக்கு ஆப்போசிட் நம்பர் வந்து அஞ்சு, அஞ்சுக்கு ஆப்போசிட் நம்பர் ரெண்டு. இப்போது மூணுக்கு ஆப்போசிட் நம்பர் ஆறு, ஆறுக்கு ஆப்போசிட் நம்பர் மூணு, நாலுக்கு ஆப்போசிட் நம்பர் ஏழு, ஏழுக்கு ஆப்போசிட் நம்பர் நாலு. இதுதான் நமக்கு இந்த ஆப்போசிட் பவர் எண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்கள் பார்த்திங்கன்னா. அதே மாதிரி அஞ்சுக்கு ஆப்போசிட் நம்பர் எட்டு, எட்டுக்கு ஆப்போசிட் நம்பர் அஞ்சு, ஆறுக்கு ஆப்போசிட் நம்பர் ஒம்பது, ஒம்போதுக்கு ஆப்போசிட் நம்பர் ஆறு, ஏழுக்கு ஆப்போசிட் நம்பர் ஜீரோ, ஜீரோவுக்கு ஆப்போசிட் நம்பர் ஏழு, ஏழுக்கு ஆப்போசிட் நம்பர் ஜீரோ. சரிங்களா? இது ஒரு கணக்கு. இப்போது எட்டுக்கு ஆப்போசிட் நம்பர் ஒன்று, ஒன்றுக்கு ஆப்போசிட் நம்பர் எட்டு, ஒம்போதுக்கு ஆப்போசிட் நம்பர் ரெண்டு, ரெண்டுக்கு ஆப்போசிட் நம்பர் ஒம்பது, ஜீரோவுக்கு ஆப்போசிட் நம்பர் மூணு, மூணுக்கு ஆப்போசிட் நம்பர் ஜீரோ. உங்களுக்கே தெரியும், ஜீரோ வந்தால் மூணு வரும், மூணு வந்தால் ஜீரோ வரும். அதாவது அடுத்த ரிசல்ட்டுக்கு இதுதான் நமக்கு ஆப்போசிட் எண்கள்னு சொல்லக்கூடிய எண்கள். இப்போது நம்ம சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள் பார்த்தோம், ஆப்போசிட் பவர் எண்கள்னு சொல்லக்கூடிய எண்கள் வந்து நம்ம பார்த்தோம். இது எல்லாத்தையும் நான் யூக்குள் பண்ணி சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களையும் இந்த ஆப்போசிட் பவர் எண்கள்னு சொல்லக்கூடிய எண்களையும், அது இல்லாமல் நமக்கு ரிசல்ட்டாக இன்னொரு நம்பர், இந்த நம்பருக்கு அப்புறம் வரக்கூடிய நம்பர்ஸையும் நான் வந்து உங்களுக்காண்டி கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். இந்த மெத்தேடை வச்சு நீங்கள் ஆல் போர்டு நம்பர்ஸ் வந்து ஆயிரம் சதவீதம் ரெகுலராகவே வந்து வின்னிங் நம்பர்ஸாக எடுக்க முடியும். நீங்களே பாருங்கள் அந்த நம்பர்ஸை. நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரிசல்ட்டு வருதுன்னா அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் அடுத்தபடியாக வரக்கூடிய நம்பர் ஒரு போர்டுக்கு வந்து இந்த மூணு நம்பர் தான் வரும். முன்னாடி நாள் வந்திருக்கக்கூடிய ரிசல்ட்டையும் நம்ம மேட்ச் பண்ணியும் நம்ம எப்போதும் எடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் எல்லாத்தையும் பார்த்துட்டு இந்த ஒரு நம்பர் வருதுன்னா அந்த நம்பருக்கு வரக்கூடிய ஆப்போசிட் நம்பர், பவர் நம்பர், அது இல்லாமல் நமக்கு எக்ஸ்ட்ரா வரக்கூடிய ஒரு நம்பர், இந்த மூணு நம்பருக்குள்ளே இருந்து தான் ஒரு போர்டு அதே போர்டுக்கே வந்து நமக்கு வரும். அதாவது அது ஏ போர்டுலையாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், பி போர்டுலையாக இருந்தாலும் எடுத்துக்கலாம், சி போர்டுலையாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இந்த மெத்தேடை கரெக்டாக வாட்ச் பண்ணி கரெக்டாக மேட்ச் பண்ணி விளையாண்டா எல்லா நம்பர்களுமே ஆயிரம் சதவீதம் ரெகுலராக வந்து ஃபுல் வின்னிங் நம்பரே இந்த மெத்தேடில் எடுக்க முடியும். அதே மாதிரி ஆல் போர்டு வின்னிங் எடுக்கிறதுக்கு நீங்கள் சிங்கிள் மெத்தேடில் சிங்கிள் நம்பரே ஆல் போர்டு ரெகுலராக வந்து எடுக்க முடியும். இந்த ஒரு மெத்தேடை மேட்ச் பண்ணி தான் நான் வந்து ரெகுலராகவே வந்து ஆல் போர்டு வின்னிங் நம்பர்ஸ் வந்து நம்ம ரெகுலராக வந்து நம்ம சேனலில் நம்ம கொடுத்துருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணக்கூடிய நம்பர்கள் எல்லாருக்குமே தெரியும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரிசல்ட் வருதுன்னா அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் அடுத்தபடியாக வரக்கூடிய நம்பர் மூணே நம்பர் தான் திரும்ப திரும்ப நமக்கு லொட்டேஷன் ஆகி வரும். நம்ம ஜீரோவில் இருந்து ஒம்பது முடிய வரக்கூடிய நம்பர்ஸுக்கு ஆப்போசிட் நம்பர், பவர் நம்பர், அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வரக்கூடிய எண்களையும் இங்கே வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இப்போது வந்து நமக்கு ஜீரோ வந்து இப்போது நமக்கு வருதுன்னு நம்ம எடுத்துக்குவோம். ஜீரோவுக்கு ஆப்போசிட் நம்பர் அப்படின்னு பார்க்கையில் வந்து ரெண்டு ஒன்று அஞ்சு பவர், சரிங்களா? இதில் பவர் நம்பர் வந்துடும், ஆப்போசிட் என்னென்னு என்ன சொல்லக்கூடிய எண்கள் வந்துடும். அது இல்லாமல் நமக்கு இந்த நம்பருக்கு அப்புறம் அதிகமாக வரக்கூடிய எண்கள், அதாவது முப்பது நாள் ரிசல்ட் வருதுன்னா முப்பது நாள் ஜீரோ வருதுன்னா அந்த முப்பது நாள் ஜீரோவுக்கு அப்புறம் வரக்கூடிய ஒன்று, சரிங்களா? அதில் வந்து பத்து நாள் நமக்கு ஒன்று வந்துடும், பத்து நாள் ரெண்டு வந்துடும், பத்து நாள் அஞ்சு வந்துடும். இப்படி தான் மெத்தேடு. அதில் வந்து சில ஒரு நாள் மட்டும் நம்பரை வந்து ஒரு நம்பரை மாற்றி வந்து நமக்கு ரிசல்ட்டாக வரும். அப்படி நம்ம மேட்ச் பண்ணி வின்னிங்கை வந்து தொடர்ந்து வந்து எடுக்க முடியும். இப்போது ஒன்றாம் நம்பர் ரிசல்ட் வருதுன்னா ஒன்றுக்கு அப்புறம் வந்து நாலு ஆறு ஜீரோ இதுதான் நமக்கு அடுத்த நாள் வந்து ரிசல்ட்டாக வந்து கிடைக்கும். இந்த மூணு நம்பர்ஸ்குலேருந்து தான் ஒரு நம்பர் நமக்கு பாஸ் ஆகும். நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். முப்பது நாள் ரிசல்ட் வந்திருக்குன்னா இந்த மெத்தேடுலேருந்து தான் உங்களுக்கு இருபது நாளைக்கு மேலே வின்னிங் கிடச்சிருக்கும். இப்போது ரெண்டு வருதுன்னா ரெண்டுக்கு ஆப்போசிட் நம்பர்னு பார்க்கையில் ஜீரோ அஞ்சு ஒம்பது. அதே மாதிரி மூணு வருதுன்னா நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். மூணுக்கு பவர் எட்டு ஆறு ஒன்று இந்த மாதிரி நம்பர்ஸ் தான் வரும் மூணு வந்துச்சுன்னா. நாலாம் நம்பர் ரிசல்ட்டாக வருதுன்னா நாலுக்கு ஒன்று ஏழு எட்டு இதுதான் நமக்கு ரிசல்ட்டாக கிடைக்கும். அதே மாதிரி அஞ்சு வருதுன்னா அஞ்சுக்கு ஆப்போசிட் நம்பர் ரெண்டு எட்டு ஜீரோ இந்த நம்பர்ஸ் தான் நமக்கு அடுத்த நாள் ரிசல்ட்டாக வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஆறு வருதுன்னா ஆறுக்கு ஆப்போசிட் நம்பர் ஒம்பது பவர் ஒன்று நாலு இந்த நம்பர்ஸ்குலேருந்து தான் வின்னிங் நம்பர்ஸாக வரும். அதே மாதிரி ஏழு வருதுன்னா ஏழுக்கு நாலு ஒம்பது அஞ்சு. இப்போது எட்டு வருதுன்னா எட்டுக்கு ஆப்போசிட் நம்பர் அஞ்சு நாலு ஏழு. இப்போது ஒம்போதாம் நம்பர் நமக்கு ரிசல்ட்டாக வருதுன்னா ஒம்போதுக்கு ஆப்போசிட் நம்பர்னு பார்க்கையில் ஏழு ஜீரோ ரெண்டு இந்த மூணு நம்பர்ஸ்குள்ளே இருந்து தான் நமக்கு அடுத்த நாள் வின்னிங் நம்பர்ஸாக வந்து வரும். இந்த நம்பர்ஸ் தான் தொடர்ந்து நமக்கு வந்துகிட்டு இருக்குது. இந்த ஒரு மெத்தேடை வச்சு நீங்கள் நூறு சதவீதம் ஆல் போர்டு நம்பர்ஸ் வந்து வின்னிங் எடுக்க முடியும். பாட்ஸிலையும் ஃபுல் வின்னிங் வந்து நம்ம எடுக்கலாம். அது எப்படிங்கிறத இப்போது நம்ம பார்க்கலாம் வாங்க.
அதாவது பார்த்திங்கன்னா இப்போது நமக்கு இருபத்தி அஞ்சாந்தேதி வந்த ரிசல்ட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏ போர்டில் ரெண்டு வந்துருந்துச்சு, பி போர்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டு வந்துருந்துச்சு, சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு வந்துருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நாளும் இரநூத்தி எண்பத்தி ஏழு தான் ரிசல்ட்டு வந்துருந்துச்சு. அடித்த ரிசல்ட்டே வந்ததுனால வந்து யாருமே வந்து அது எதிர்பார்க்காத ஒரு ரிசல்ட்டு தான், சரிங்களா? நமக்கு இப்போது இரநூத்தி எண்பத்தி ஏழு ரிசல்ட்டாக வந்திருக்கு. இந்த ஆப்போசிட் நம்பரில் தான் நமக்கு என்ன என்ன நம்பர் கிடச்சிருக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம். ரெண்டுக்கு வந்து ஆப்போசிட் நம்பர்னு பார்க்கையில் ஜீரோ அஞ்சு ஒம்பது, சரிங்களா? அதே மாதிரி ஏழுக்கு ஆப்போசிட் நம்பர் நமக்கு நாலு வருது, சரிங்களா? அது இல்லாமல் நமக்கு ஒம்பது வருது, அஞ்சு வருது, சரிங்களா? அஞ்சு ஒம்போதும் நமக்கு கணக்கில் இருக்குது. இப்போது எட்டுக்கு ஆப்போசிட் நம்பர்னு பார்க்கையில் அஞ்சு நாலு ஏழு, சரிங்களா? இப்போது நமக்கு ஒரு ஏழு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது இங்கே வந்து நமக்கு எத்தனை நம்பர் கிடச்சிருக்கு நீங்களே பாருங்கள். மொத்தம் அஞ்சு நம்பர் தான் கிடச்சிருக்கு. இந்த அஞ்சு நம்பருக்குள்ளே இருந்து நம்ம மூணு நம்பரை கரெக்டாக வச்சாலுமே ஃபுல் வின்னிங் நம்ம வந்து எடுத்துடலாம். பாக்ஸில் வந்து ஆல் போர்டும் அதை கரெக்டாக சூஸ் பண்ணி வச்சோம்னா நம்ம ஃபுல் வின்னிங்கே வந்து எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு மெத்தேடை நான் வந்து எடுத்திருக்கேன். எல்லா நம்பர்களுமே இதை கரெக்டாக பயன்படுத்தி நீங்கள் நூறு சதவீதம் வின்னிங் எடுக்கணும்னு சொல்லி தான் நான் வந்து இந்த ஒரு கெஸ்ஸிங் வந்து நான் வந்து உங்களுக்காண்டி கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய சிரிசக்தி ட்ராவுக்கு பாக்ஸில் வந்துச்சுன்னா இந்த நம்பர் தான் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி நான் ஒரு சில நம்பர்ஸை வந்து உங்களுக்காண்டி கொடுக்குறேன். உங்களுடைய கணக்கில் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பரை வந்து பயன்படுத்திக்காங்க. இது கெஸ்ஸிங் மட்டுமே, கன்ஃபார்ம் கிடையாது அப்படின்னு சொல்லி தான் எடுத்திருக்கேன். நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது பாக்ஸில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதாவது இந்த ஆப்போசிட் பவர் எண்கள் நம்ம சைட்டாக வரக்கூடிய பவர் எண்கள் எப்போதும் எடுக்கக்கூடிய மெத்தேடெல்லாம் மேட்ச் பண்ணி தான் இந்த நம்பரை வந்து நான் உங்களுக்காண்டி கொடுக்குறேன். தொள்ளாயிரத்தி அஞ்சும் நானூற்றி ஐம்பத்தொம்போதும் தான் பாக்ஸ் நம்பராக நமக்கு வரணும். இந்த நம்பர்ஸ்குள்ளே இருந்தே நமக்கு ஃபுல் வின்னிங் நம்பர் இருக்குது. கண்டிப்பாக எல்லா நம்பர்களுமே ப்ளே பண்ணலாம். ஸ்ட்ராங்கான வெற்றி நூறு சதவீதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு மெத்தேடை நான் உங்களுக்காண்டி கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு விளையாடுற நம்பர்களுக்கு இந்த மெத்தேடை மேட்ச் பண்ணி நான் பார்க்கையில் வந்து ஆல் போர்டு நமக்கு அஞ்சு வரணும். அஞ்சும் ஒம்போதும் இல்லாமல் ஆல் போர்டு ஆட்டமே கிடையாது. ஆல் போர்டு வைக்கிற நம்பர்கள் எல்லாருமே வந்து அஞ்சாம் நம்பரையும் ஒம்பதாம் நம்பரையும் மிஸ் பண்ண வேண்டாம். ஆல் போர்டு வந்து நான் ஸ்ட்ராங்காகவே சொல்லுறேன். ஆல் போர்டு ஸ்ட்ராங்காகவே சொல்லுறேன். அதாவது ஒம்பது அஞ்சு இல்லாமல் ஆட்டமே கிடையாது அப்படின்னு சொல்லி தான் எடுத்திருக்கேன். ஆல் போர்டு வைக்கிற நம்பர்களுக்கு ஆயிரம் சதவீதம் ஸ்ட்ராங்காக சொல்லுறேன், பத்தாயிரம் சதவீதம் பெஸ்ட்டு நம்பராகவும் சொல்லுறேன். கண்டிப்பாக ரெண்டு நம்பருமே வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, நூறு சதவீதம் இருக்குது. எல்லா நம்பர்களுமே மேட்ச் பண்ணி வைக்கலாம், கண்டிப்பாக வெற்றி இருக்குது அப்படின்னு சொல்லி தான் எடுத்திருக்கேன். அஞ்சு ஒம்பது இல்லாமல் ஆல் போர்டு ஆட்டம் கிடையாது அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன். நம்ம இந்த மெத்தேடு எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி எப்படி நம்பர்ஸ் கொடுத்துருக்கோங்கிறத நீங்களே லைவாக பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நம்பர்கள் எல்லோருமே வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபைனல் கெஸ்ஸிங்கிறது நம்ம ரெகுலராகவே வந்து நம்ம கொடுத்துருக்கோம். டியருக்கும் கேலுக்கும் தொண்ணூற்றி மூணு அறநூறு நாற்பத்தி ஆறு எட்நூற்றி நாற்பத்தி ஏழு இந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து ஆயின் மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். விருப்பப்படுற நம்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய சிரிசக்தி ட்ராவுக்கு ஆல் போர்டு நம்பர்ஸும் பாக்ஸ் நம்பர்ஸும் ஸ்ட்ராங்காகவே வந்து உங்களுக்காண்டி நான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கேன். நம்ம பவர் நம்பர்ஸு ஆப்போசிட் பவர் எண்கள்னு சொல்லக்கூடிய எண்கள், அது இல்லாமல் நமக்கு ஒரு நம்பர் வருதுன்னா அந்த நம்பருக்கு அப்புறம் அடுத்தபடியாக வரக்கூடிய எண்கள்னு சொல்லக்கூடிய எண்கள் தான் மூணே நம்பர் தான். அந்த மூணு நம்பர்ஸ் எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி உங்களுக்காண்டியே இந்த ஒரு மெத்தேடு நானே ஹார்ட் ஒர்க் பண்ணி நூறு சதவீதம் நீங்கள் தொடர்ந்து வின்னிங் எடுக்கணும்னு சொல்லி தான் இந்த ஒரு மெத்தேடு எடுத்திருக்கோம். எல்லா நம்பர்களும் பயன்படுத்துங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவை நீங்கள் வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.